ஒரு வண்டியை போட்டு உறிஞ்சிட்டு இருக்காங்க.
அங்கே முடிச்சு வந்துட்டு முடிச்சு.
கழக வழக்கறிஞர் மக்கள் கழகம் இன்னைக்கு வந்து மக்கள் கழகம் நெல்லை மாவட்டம் சார்பாக இன்னைக்கு வந்து மனு கொடுக்குறோம். இந்த இந்த மனுவில் வந்து இன்னைக்கு வந்து திமுக, அதே மாதிரி வந்து தமிழ் புலிகள் கட்சி, திராவிட தமிழர் கட்சி, சமூக நல கூட்டமைப்பு போன்ற எல்லா அமைப்புகளும் சேர்ந்து வந்து இங்கே வந்து மனு. இந்த மனு என்னன்னா, இன்னைக்கு குறிப்பா திருப்பரங்குன்றம் மலை விவகாரம் என்பது தமிழகம் முழுவதும் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சிகள். இன்னைக்கு வந்து தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய போராட்டங்கள் நடந்திருக்கிறது. இப்படிப்பட்ட திருப்பூர் மலை விவகாரத்துல வந்து இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் பிஜேபி இந்த பாசிச கும்பல்கள் வந்து கடந்த பிப்ரவரி நாலுல வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க. அந்த ஆர்ப்பாட்டத்துல வந்து எச் ராஜா வந்து திருப்பரங்குன்றத்தை அயோத்தி ஆக்கணும், தர்காவை இடிக்கணும், அன்னைக்கே வந்து அந்த ஆலோசனை இருக்கு. இது மாதிரி தொடர்ச்சியா எச் ராஜா பேசிட்டு இருக்காரு. இன்னொன்று முருகபுத்தர் மாநாடு, இந்த முருகபுத்தர் மாநாடுல கார்த்திகை தீபம் ஏத்துற தீர்மானம் இருக்கு. இது மாதிரி இந்த இருக்கிற திருப்பரங்குன்றம் முருகமலைக்குரிய கலவரம் நடத்துறதுக்கான எல்லா வேலைகளையும் இங்க ஆர்எஸ்எஸ் பிஜேபி இந்த பாசிச கும்பல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல இருந்தே இந்த வேலைகளை வந்து இன்னைக்கு செஞ்சுட்டு இருக்குது என்பதை நம்ம பாக்குறோம். அந்த அடிப்படையில இன்னைக்கு வந்து ரீக்ளைம் டெம்பிள்ஸ் சொல்லி ஒரு இன்டர்நெட் இணையதளம், இந்த இணையதளம் வந்து கேரளாவில் ஒரு நபர் வந்து முகவரி அட்ரஸ். இந்த ரீக்ளைம் டெம்பிள்ஸ்ல வந்து என்ன சொல்லியிருக்குன்னா, இந்தியா முழுவதும் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஆறு மசூதிகள், கிறிஸ்தவ தேவாலயங்கள் இதை இடிப்பதற்கும் இதை வந்து காலி பண்ணணும் என்ற அடிப்படையில தான் இந்த இணையதளத்துல வந்து ஆதாரப்பூர்வமா வந்து இருக்குது. அதுல குறிப்பா தமிழ்நாட்டுல நூத்தி எழுபத்தஞ்சு மசூதிகள், இது போக இதே திருநெல்வேலி சங்கரன்கோவில்ல வந்து திருமாபுரத்துல வந்து ஒரு லூர்தன்னை சர்ச் இருக்கு. அந்த சர்ச்சு அதையும் இடிக்கிறதுக்கான ஒரு உத்தரவு இது வந்து அந்த இணையதளத்துல இருக்கு. அது இல்லைன்னா கீழே குடவரை கோயில் இருக்குது. இது மூலமாக அந்த சர்ச்சில மேல சிலுவை இருக்குது பார்க்கும்போது, அதனால லூர்தன்னை சர்ச்சையை வந்து இதை வந்து மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொல்லி இதுல வந்து இணையதளத்துல இருக்கு. இது போக டவுன்ல இருக்கு குற்றாலத்தில் இருக்கக்கூடிய ஒரு மசூதியும், அது மாதிரி அம்பையில இருக்கிற ஒரு மசூதி, இப்படி இது போக காயல்பட்டத்துல நாலு மசூதி வந்து இப்படி தமிழ்நாட்டு முழுவதும் நூத்தி எழுபத்தி அஞ்சு மசூதிகளும் அது மாதிரி வந்து ஒரு கிறிஸ்துவ தேவாலயமும் வந்து இது வந்து இதனுடைய ஒரு பகுதி தான் இன்னைக்கு திருப்பரங்குன்றத்துல சிக்கந்தர் தர்காவை வந்து இடிப்பதற்கு இன்னைக்கு திட்டமிட்டு ஆர்எஸ்எஸ் பிஜேபி இந்த பாசிச கும்பல், இன்னைக்கு இந்து முன்னணி இந்த பாசிச கும்பல் தொடர்ச்சியா ஒரு ஆண்டுகளுக்கு மேலாக இன்னைக்கு இந்த வேலையை செஞ்சு இன்னைக்கு கார்த்திகை தீபம் ஏத்தணும், தீபத்தை ஏத்தணும்னு சொல்றது. ஆனால் இன்னைக்கு கோர்ட் வந்து அதுக்கு உத்தரவு கொடுக்குது. ஆனால் கோயில் நிர்வாகம் என்ன சொல்லுதுன்னா, போன வெள்ளிக்கிழமை விசாரணையில கோயில் நிர்வாகம் அரசு தரப்பு என்ன சொல்லுதுன்னா, அங்க வந்து ஏற்கனவே கார்த்திகை தீபம் கோயில் நிர்வாகம் சார்பாக நாங்க ஏத்திட்டோம், இங்கதான் ஆண்டாண்டு காலமாக ஏத்தக்கூடிய ஒரு இடம் முருகன் கோயிலுக்கு மேல. ஆனா பிஜேபி தரப்புல அவங்க என்ன சொல்றாங்க, இந்து முன்னணி தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, நான் எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, நாங்க நம்பிக்கை இடத்துல தீபம் ஏத்துவோம், ஆனா கோயில் திருப்பல கார்த்திகை தீபம் ஏத்துறது வந்து ஒரு ஒரு வாட்டி தான், அது அந்த அடிப்படையில் ஏற்ற முடியும், தீபம் வந்து ஏற்ற முடியாது. ஆனா தர்கா பக்கத்துல பதினஞ்சு மீட்டர்ல நாங்க தீபம் ஏற்றி தருவோம்னு சொல்லி நீ இந்து முன்னணி வந்து நம்பிக்கை அடிப்படையில் ஏற்றணும்னு சொல்லி வந்து. இதே நம்பிக்கை அடிப்படையில தான் பாபர் மசூதியில அங்க வந்து பாபர் மசூதி இருக்கிறதுக்கான உத்தரவை சுப்ரீம் கோர்ட் உத்தரவு கொடுத்துச்சு. அதே மாதிரியே நம்பிக்கை அடிப்படையில தீபம் ஏத்துறதுக்கான எல்லா வேலைகளும் இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் பிஜேபி செய்யுது. இது மூலமா நம்பிக்கை அடிப்படையில இங்க இருக்கிற தர்காவை, சிக்கன் தர்காவை இடிக்கிறதுக்கான உள்ள உத்தரவை இதே கோர்ட் உத்தரவு தான் இந்த பாபர் மசூதி போல இந்த சிக்கன் தர்கா வந்து திருப்பரங்குன்றம் வந்து இது நகர்ந்து போயிட்டு இருக்கு என்பதுதான். ஆனா இதுல எந்த ஆதாரமும் இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்கும் குறிப்பா இந்து தமிழர் கட்சியுடைய ராம ரவிக்குமாருக்கும் அந்த பெட்டிஷனருக்கு எந்த இதுவும் இல்லை என்பதுதான். அப்ப அந்த அடிப்படையில தமிழ்நாட்டில் கூடிய நூத்தி எழுபத்தி அஞ்சு தர்காவை, மசூதிகளை, கிறிஸ்தவ தேவாலயங்களை இருக்கிறதுக்கான இந்த ஒரு இ இந்த கிளைம் டெம்பிள்ஸ் வந்து இந்த இணையதளத்தை வந்து தடை செய்யணும். இப்படிப்பட்ட ஆர்எஸ்எஸ் பிஜேபி இந்த மதவெறி கும்பல்களை இதை வந்து இதிலிருந்து அப்புறப்படுத்தணும். இப்படிப்பட்ட கலவரங்களை தடுத்து நிறுத்தணும் என்பதுதான். இன்னைக்கு திமுக அரசு வந்து குறைஞ்சபட்சம் கார்த்திகை தீபம் தடுத்து நிறுத்துது என்பது இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல மேல்முறையீடு இருக்கு என்பதுதான். இப்படிப்பட்ட முறையில இது உழைக்கும் மக்கள், ஜனநாயக சக்திகள், தோழர்கள் தமிழ்நாட்டில் இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்கு எதிரான ஒரு மக்கள் எழுச்சியை கட்டியமைக்கணும், இதற்கு எதிரான போராட்டங்களை கட்டியமைக்கணும் அடிப்படையில தான் நாம வந்து தொடர்ச்சியாக கொண்டு போறோம். அந்த அடிப்படையில் கலெக்டர் மனுவை வந்து.